செந்தமிழன் சீமான் தலைமையில் மீண்டெழும் தமிழினம் எப்படி தெரியுமா? இது குறித்துதான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு வணக்கம். ஈழப்போருக்கு பிறகு தங்களுக்கென்று ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ இல்லாத தமிழினம் தன்னகத்தே வெகுண்டெழுந்த தானாக சுயம்பாக உருவாகிய நாம் தமிழர் கட்சி என்ற கட்சியை ஏற்க துவங்கினார்கள். ஈழப்போருக்கு பிறகு செந்தமிழன் சீமான் தலைமையில் உருவாக்கப்பட்ட இந்த நாம் தமிழர் இயக்கம் பிறகு கட்சியாக மாற்றப்பட்டது. நாம் தமிழர் கட்சியில் புலிக்கொடி அங்கிங்கு பறக்க விடப்பட்டது. எந்த புலிக்கொடியை வீழ்த்து விட்டோம் என்று கொக்கரித்தானோ சிங்களவன், அதே புலிக்கொடியை தமிழ் மண்ணில் ஏற்றி செந்தமிழன் சீமான் அவர்கள் தங்களுடைய சாதனையை நிகழ்த்திய காலம்தான் 2009 2024 இந்த வருடம் வரை என்று கூறினால் அது தகும். ஏனென்றால் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது தமிழர்களுக்கான ஒட்டுமொத்த படைப்பாகவே அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. தமிழ் மண்ணை காக்கக்கூடிய, தமிழ் மக்களை காக்கக்கூடிய, தமிழ் இனத்தை காக்கக்கூடிய, தமிழர்களின் எதிர்காலத்தை காக்கக்கூடிய, மண்வளம், மலைவளம், இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி நிற்கின்றது. மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை சுவைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதற்கு முன்பு பல தமிழ் தேசிய இயக்கங்களும் கட்சிகளும் தமிழ் மண்ணில் இருந்திருக்கலாம் அல்லது வந்திருக்கலாம். ஆனால் இந்த அளவிற்கு தமிழ் தேசியத்தை மக்கள் மனதில், மக்கள் மன்றத்திலும் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமான் அளவிற்கு யாரும் கொண்டு போய் சேர்க்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு தொடர்ச்சியாக தங்களுடைய தமிழ் தேசியத்தை மேடைதோறும் நெஞ்சு வெடிக்க கத்தி கத்தியே புகுத்தினார் என்பதுதான் உண்மை. விதையை இளைஞர்கள் மனதில் ஊன்றினார் என்பதுதான் உண்மை. அந்த விதைகளெல்லாம் விளைந்து தற்பொழுது விருட்சகமாக உயர்ந்து நிற்கின்றது. மேலும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் அனைவரும் செந்தமிழன் சீமானை ஆதரித்து வாக்களிக்க துவங்கி இருக்கின்றார்கள். இனமான உணர்வு கொண்ட ஒட்டுமொத்த தமிழினமும் நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக ஆதரிக்க துவங்கிவிட்டார்கள். எனவே பிற கொள்கைகளை கொண்ட திராவிடம் தேசிய கட்சி கொள்கைகளை கொண்ட மக்கள் எல்லாம் தமிழ் தேசிய என்று வியப்படைய துவங்கிவிட்டார்கள். எப்படி இந்த விஷயம் சாத்தியமானது? எப்படி செந்தமிழன் சீமானால் தமிழ் மக்கள் மனதிலும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மனதிலும் போக முடிந்தது, கொள்கைகளை எடுத்துச் செல்ல முடிந்தது என்பதை குறித்தான வியப்பு இன்று வரை அவர்களுக்கு மாறவில்லை. ஏனென்றால் அந்த அளவிற்கு மக்கள் மத்தியிலும் மக்கள் மன்றத்திலும் தமிழர்கள் மத்தியிலும் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலின் முடிவின் பொழுதும் நாம் தமிழருடைய கட்சியினுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு தமிழ் மண்ணில் இருக்கும் என்பதை குறித்துதான் சட்டமன்ற தேர்தலுக்கான பயணத்தை துவங்குவார்கள் நாம் தமிழர் கட்சியினர் என்றால் அந்த சொற்றொடர் மிகையாகாது. ஏனென்றால் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு மிக மிக முக்கியமான தேர்தலாக இருந்து வருகின்றது. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு தமிழ் மண்ணில் இருக்கிறது என்பது குறித்தான தேர்தலாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கின்றது. வருகின்ற ஜூன் 4 அன்று நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பை சுவைக்கக்கூடிய ஒரு இடமாகவும் தமிழ்நாடு மாறி நிற்கும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. எனவே தமிழர்களுக்கு தமிழ் மக்கள் வாக்களித்து தமிழ் மண்ணில் செந்தமிழன் சீமான் தலைமையில் தமிழர்கள் மீண்டெழுவார்கள் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையில் தமிழ் மண்ணில் தமிழர்கள் அனைவரும் மீண்டெழுவார்கள். நிச்சயமாக இதற்கு முன்பு நமது பாட்டன்கள் சேர சோழ பாண்டியர்கள் கொடுத்த ஆட்சியை செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி கொடுக்கும் என்பதிலும் மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. செந்தமிழன் சீமானை நம்பி ஒட்டுமொத்த தமிழினமும் 13 கோடி உலக தமிழினமும் நம்பி நிற்கின்றது களத்தில் என்றால் அது மிகையாகாது. நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தலைமையிலான ஒரு அரசாங்கம் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சட்டமன்ற தேர்தலில் இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் வருகின்ற வெற்றி தான் அடுத்த கட்ட நகர்வை நாம் தமிழர் கட்சி கொடுத்து நிச்சயமாக வருகின்ற எதிர்கால தலைமுறையினருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக, நல்வாய்ப்பாக நாம் தமிழர் கட்சி ஆட்சி அரியணையில் ஏறும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழ் தலைவனை தொடர்ச்சியாக பின்பற்றுங்கள், மேலும் ஆதரவு தாருங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.